ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நாளைக்கு ஆடி 1ங்க. ஆடி 1 ஆடி வெள்ளிக்கிழமையெல்லாம் வந்து ஆடிப்பால் வந்து காய்ச்சி நெய்வேத்தியம் பண்ணுவாங்க சாமிக்கு பிரசாதமாக. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில். எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேங்க. கரும்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. வெல்லம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறதுல அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேங்க. அது காஞ்சு கரையிட்டுங்க. பாருங்கள், அது காஞ்சிட்டுக்கிட்டுங்க. நான் வந்து இந்த மூடி ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. நான் அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிறேங்க. இந்த தேங்காய் மூடியில் தாங்க நான் ஒரு மூடி தேங்காய் துருவி இருக்கிறேன். அதை அந்த தேங்காயில் மூடியில் அப்படியே வச்சுக்கிறேங்க தேங்காயை. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கிறேங்க. நான் சேர்த்திட்டு இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. கெட்டியாக தேங்காய் பால் எடுக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. தேங்காய் மட்டும் எடுத்து அதில் கலந்தோம்னா தண்ணி மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி சேர்த்திருக்கிறேங்க நான். பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பாலை சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பால் ஒன்றும் திரிஞ்சு போகாதுங்க பச்சரிசி போட்டிருக்கறனால. அதனால் தைரியமாக சேர்த்திக்கலாங்க. உள்ளே சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அதை கலந்துக்கிறேங்க. அதில் வேஸ்ட் பண்ணாமல் கலந்துட்டு இதை நல்லா கலக்கி விடலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சுங்க. இது ஆடி மாதத்தில் ஐயர் வீட்டுகளெல்லாம் கம்பல்சரி இதை பண்ணுவாங்க நெய்வேத்தியத்துக்கு. நாமளும் இது மாதிரி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறக்கோ இல்லை வீட்டில் சாமிக்கு வந்து சாமி படத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியம் பண்ணியோ நம்ம கும்பிட்றக்கு ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆடி 1 எல்லா டைம்லேயும் நம்ம இதைய செஞ்சு படைக்கலாங்க. பாருங்கள், கொதிச்சு நல்லா பொங்கி வருதுங்க, பால் பொங்குன மாதிரி. போதுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க, சூடாகட்டுங்க. இதில் நெய் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றுனாத்தான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வருங்க. நெய் விட்டுக்கிறேங்க. காயிட்டுங்க. பாருங்கள், நெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நான் பல்லு பல்லாக தேங்காய் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அந்த கருப்பெல்லாம் நீக்கிட்டு அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதி மட்டும் வச்சுருக்குறேங்க. இப்போ அதை நம்ம நெய்யில் போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வறுவட்டுங்க. பாருங்கள், பொன்னிறமாக வறுவட்டுருச்சுங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்திக்கலாங்க. முந்திரி ஒரு நாலு முந்திரி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்தி வறுத்துக்கலாங்க. நம்ம எல்லாமே வறுவட்டு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம திரும்ப இந்த பால் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இது உள்ளே கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இப்போ நம்ம கடைசியாக பாருங்கள், இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு ஆடி மாத டயத்தில் வந்து எல்லா கிளைமேட்டும் மாறி மாறி வருங்க. அந்த மாதிரி மாறி மாறி வர்றப்ப நம்மளுக்கு வயிறு வாய் எல்லாம் புண்ணாக்கிருங்க. அதனால தான் அம்மன் கோயில்களுக்கு போகிறப்பெல்லாம் கம்மங்கூழ், ராய்க்கூழ் இந்த மாதிரிலாம் ஊற்றுவாங்க. அதே மாதிரி தாங்க இதுவும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாம் ஒரு காரணத்தோடு தான் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடிப்பால் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் இதுக்கு செய்யறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யறதுக்கு காரணமே இது வந்து சாப்பிட்டா நம்ம வயிறு வாய் புண்ணெல்லாம் சரியாக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் திருவிழா மாதிரி ஆடி மாதத்தை கொண்டாடி இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லா உணவுப் பொருள்லேயே வந்து அந்த பழக்க வழக்கங்களை உண்டாக்கி இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்டா நம்ம வயிற்று புண்ணு வாய் புண்ணு எல்லாத்தையுமே ஆற்றுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பக்கத்து வீட்டில் குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுங்க.
எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.